அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சேரிடம் அறிந்து சேர். சிற்றுளி கொண்டு செதுக்கச் செதுக்க கல்லும் கூட சிலையாகும். சிற்றுளி கொண்டு செதுக்கச் செதுக்க கல்லும் கூட சிலையாகும். கற்றவருடனே நட்புடன் இருந்தால் கலியுக வாழ்க்கை நலமாகும். சிற்றுளி கொண்டு செதுக்கச் செதுக்க கல்லும் கூட சிலையாகும். கற்றவருடனே நட்புடன் இருந்தால் கலியுக வாழ்க்கை நலமாகும். கல்லினை செதுக்கும் சிற்பியைப் போல கற்றவர் உன்னை செதுக்கிடுவார். கல்லினை செதுக்கும் சிற்பியைப் போல கற்றவர் உன்னை செதுக்கிடுவார். கற்றதை உனக்கு சொல்லித் தந்து கலியுகம் போற்ற வாழ வைப்பார். கல்லினை செதுக்கும் சிற்பியைப் போல கற்றவர் உன்னை செதுக்கிடுவார். கற்றதை உனக்கு சொல்லித் தந்து கலியுகம் போற்ற வாழ வைப்பார். சேர்க்கை எல்லாம் சரியாயிருந்தால் சிறப்பாயிருக்கும் வாழ்க்கையுமே. சேர்க்கை எல்லாம் சரியாயிருந்தால் சிறப்பாயிருக்கும் வாழ்க்கையுமே. சேர்க்கை சற்று வேறாயிருந்தால் சீர்கேடடையும் வாழ்க்கையுமே. சேர்க்கை எல்லாம் சரியாயிருந்தால் சிறப்பாயிருக்கும் வாழ்க்கையுமே. சேர்க்கை சற்று வேறாயிருந்தால் சீர்கேடடையும் வாழ்க்கையுமே. நல்ல நட்புகள் நம்முடன் இருந்தால் நானிலம் உயர்ந்து வாழ்ந்திடலாம். நல்ல நட்புகள் நம்முடன் இருந்தால் நானிலம் உயர்ந்து வாழ்ந்திடலாம். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நட்புடன் இருந்து மகிழ்ந்திடலாம். நல்ல நட்புகள் நம்முடன் இருந்தால் நானிலம் உயர்ந்து வாழ்ந்திடலாம். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நட்புடன் இருந்து மகிழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.